விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது ஏன்? ஒரு சமயம் அனலாசுரன் என்ற அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாற்றி எரித்து விடுவான். இவனை பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் கூட அடக்க முடியவில்லை. அவர்கள் அனைவரும் சிவன் மற்றும் பார்வதியை சந்தித்து முறையிட்டனர். சிவன் மற்றும் பார்வதி இருவரும் விநாயகரிடம் அந்த அனலாசுரனை அழைத்து வரும்படி கட்டளையிட்டனர். விநாயகரும் பூதகணங்களை அழைத்துக் கொண்டு அந்த அரக்கனிடம் போர் புரிய சென்றார். அங்கு போர் புரியும் போது அனலாசுரன் பூதகணங்களை எரித்து சாம்பலாக்கினான். விநாயகர் அனலாசுரனிடம் மோதினார். ஆனால் வெற்றி கொள்ள முடியவில்லை. கோபத்தில் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். வயிற்றுக்குள் சென்ற அனலாசுரன் விநாயகரை வெப்பமடைய செய்தான். விநாயகருக்கு அந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விநாயகருக்கு குடம் குடமாக கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனாலும் எந்த பயனும் இல்லை. இந்த நிலையில் ஒரு முனிவர் அருகம்புல்லை கொண்டு விநாயகரின் தலை மீது வைத்தார். அதன் பிறகுதான் விநாயகரின் எரிச்சல் அடங்கியது. அனலாசுரனும் வயிற்றுக்குள் ஜீரணமாகிவிட்டான். அன்று முதல் தன்னை அருகம்புல் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும் என்று விநாயகர் கட்டளையிட்டார். அன்று முதலே விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றுவது வழக்கமான ஒன்றானது.